Thousand. ஒரு சிறியவன் ஆயிரம் என்ற நிலையிலே ஒரு பெரிய ஜனக்கூட்டமாக மாறுவான். அதான் ஆண்டவர் சொன்ன முதலாவது காரியம். இதை யாரை பார்த்து சொன்னார் என்றால், இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டத்தை பற்றி ஆண்டவர் சொன்னார். உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பை வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் எப்படி இருந்தீங்க? கொஞ்சமா இருந்தீங்க. யாக்கோபே, இஸ்ரவேல் எனும் சிறு கூட்டமே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சின்ன கூட்டம் நீங்க. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இந்த சின்ன கூட்டம் எப்படி மாறும்னு கேட்டா, இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் எப்படி மாறுவாய்? ஆயிரம் மடங்கு நீ மாறுவாய். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஜனத்தை வந்து ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, உங்களை ஆயிரம் மடங்கு பெருக பண்ணுவேன். ஆனா இந்த ஜனங்கள் வந்து பெருகினதை பார்த்தீங்கன்னா அவங்க எங்கிருந்து ஆரம்பித்தாங்கன்னு கேட்டா, முதலாவது ஆபிரகாம்கிட்டே நம்ம போனோம். ஆபிரகாம் எதற்காக அவர் வேண்டிக் கொண்டிருக்கிறார்னா, ஒரே ஒரு பிள்ளைக்காக வேண்டிக்கிட்டு இருக்கார். வேதம் சொல்லுது, தன்னை பேர் சொல்றதுக்கு ஒரு பிள்ளை இல்லையா. ஒரு கட்டத்தில் அவர் சொல்றாரு, என் வேலைக்காரனாகிய எலியேசர் வந்து என் பிள்ளையா நான் வந்து தத்து எடுத்துக்கிறேன். ஏன்னா என் பேர் சொல்றதுக்கு ஒருவனும் இல்லை. ஏன்னா அவருடைய சரீரமும் வயதாகி போயிடுச்சு, மனைவியின் சரீரம் வயதாகி போயிடுச்சு, ரெண்டு பேருடைய சரீரம் செத்து போனதுன்னு போட்டு. செத்து போனதுன்னு அர்த்தம் என்னன்னா, பிள்ளை பெறுகிற தகுதியை அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இழந்து போயிட்டாங்க. இப்ப இந்த நிலைமையில ஒண்டிக்காரனா இருந்த ஒரு மனுஷனை கர்த்தர் என்ன செய்கிறார்னா, வாக்குத்தத்தம் பண்ணினபடியே தேவன் அவனுக்கு ஈசாக் என்கிற ஒரு குமாரனை கர்த்தர் கொடுக்கிறார். இப்ப ஆபிரகாமின் பேரை சொல்றதுக்கு ஒரே பேரான குமாரன் யாருன்னா இந்த ஈசாக் என்கிற ஒரு மனுஷன் தான். இப்ப கர்த்தர் சொல்றாரு, வானத்தை அண்ணாந்து பாரு, அங்க இருக்கிற நட்சத்திரங்களை எண்ண முடியுமா உன்னால? அந்த நட்சத்திரம் எப்படி எண்ண முடியாம இருக்கோ அதை போல உன் சந்ததியை நான் என்ன பண்ணுவேன், நான் பெருக பண்ணுவேன்றார். கடலின் மணலை பார்த்திருக்கியா? அதை எண்ண முடியுமா? அதை எண்ண முடியாத அளவு உன் சந்ததிகளை நான் பெருக பண்ணுவேன்றார். ஒரு பிள்ளை பெறதுக்கே நான் இவ்வளோ படாத பாடு பட்டேன், என் சந்ததியெல்லாம் இப்படி பெருகுமா? என் சந்ததியெல்லாம் இப்படி வளருமா? என் சந்ததியெல்லாம் இவ்வளோ பெரிய கூட்டமா இருக்குமா என்று அவனால் கற்பனை பண்ண முடியலை. ஆனா யாக்கோபின் காலம் வரும்போது நடக்கிற காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜனம் வந்து நாடோடியா கானான்ல சுத்திக்கிட்டு இருந்தவங்க இப்போ எங்க மூவ் பண்றாங்கன்னா, கானான்ல இருந்து இவங்க பஞ்சத்துக்காக அடைக்கலம் புகும்படி இவங்க எகிப்து தேசத்துக்குள்ள வர்றாங்க. எவ்வளவு பேர் வந்தாங்க என்று பார்த்தா, நீங்கள் யாத்ராகமும் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிக்கும் போது வேதம் சொல்கிறது, யாக்கோபின் கர்ப்ப பிறப்பாகிய யாவரும் எவ்வளவு பேர்? எழுபது பேர். அப்போ ஒருத்தர் என்னவா மாறிட்டாங்க? இப்போ எழுபது பேரா மாறிட்டாங்க. ஆனா எழுபது பேர் வாழ்றதுக்கு எவ்வளவு இடங்க தேவைப்படும்? எழுபது பேர் ஒரு தெருவிலே வாழ்ந்துடலாம் இல்லையா? ஆனா தேவனுடைய அனந்த தீர்மானம் என்னன்னா, நீ வந்து இப்பொழுது இருக்கிறத பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு பெரியவனா மாறப்போற. அதற்காக நான் என்ன பண்றேன்னா இடத்தை ஆயத்தம் பண்றேன்னு சொல்லி ஒரு தேசத்தை தேவன் அவர்களுக்கு தருகிறார். இப்ப என்ன நடக்குன்னா, கிட்டத்தட்ட நானூறு வருஷம் அவங்க லைஃப் வந்து எகிப்திலேயே செட்டில் ஆயிட்டாங்க. இவங்க வந்தது பஞ்சத்துக்கு பிழைக்க வந்தவங்க, வந்த இடமே அவங்க பெர்மனன்ட் அட்ரஸாக மாறிடுச்சு. சந்ததிகள் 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 பிறக்க ஆரம்பிக்குது. ஆனால் இவங்க வந்து எல்லாரும் வளர்றத போல வளரல. அந்த தேசத்தின் ஜனங்களே வந்து இவர்களை வித்தியாசமா பார்க்கிற அளவுக்கு இவங்க வளர்ச்சி இருக்கிறது. இப்ப பாருங்க நடக்கிறது என்னன்னு பார்த்தா ஏழாம் வசனத்துக்கு வாங்களேன். யாத்திராகமம் ஒன்று ஏழு. இஸ்ரவேல் புத்திரர் பெருகினாங்கன்னு போடல. எப்படி பெருகினாங்க? மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள், தேசம் அவர்களால். வார்த்தைகளை பார்த்தீங்களா? அது மிகுதியா பலுகுனாங்க, ஏராளமா பெருகுனாங்க, பலத்துட்டாங்க, தேசம் அவர்களால் என்ன பண்ணிருச்சான்? அதாவது எந்த நாட்டுக்குள்ள போனாங்களோ அந்த நாட்டு மக்களை விட இவங்க என்னமாயிட்டாங்க? அதிகமாயிட்டாங்க. அவங்களோட வளர்ச்சியும் அவங்களோட பெருக்கத்தையும் யாரால கட்டுப்படுத்தவே முடியல. எந்த அளவுக்கு அவங்க வளர்ந்துட்டாங்கன்னு கேட்டா, அந்த இருந்த நாட்டு மக்களுக்கே இவங்க வந்து ஒரு எச்சரிப்பு மணியா மாறுற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. அவங்களே பயந்துட்டாங்க இவங்களை பார்த்து. அந்த யோசேப்பு அறியாத ராஜா அவன் தன் ஜனங்களை நோக்கி ஒன்பதாம் வசனத்துல சொல்லுகிறான், இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு பத்தாம் வசனத்துல சொல்லுகிறாரு, அவர்கள் இன்னும் பெருகாதபடிக்கு ஒரு யுத்தம் உண்டானால் அவர்கள் நம்முடைய பகைஞரோட கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கு நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம். இப்போ அவன் பயந்து போயிட்டான். நாம மைனாரிட்டி ஆயிட்டோம், அவன் மெஜாரிட்டி ஆயிட்டானே, அவன் இவ்வளோ பெருகிட்டானே, இவ்வளோ பலத்து போயிட்டானேன்னு சொல்லி அவங்களுக்கு பயம் உண்டாயிடுச்சு. நல்லா கவனிங்க, கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும் போது அவன் சின்னவனா ஆரம்பிக்கலாம். ஆனா கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருக்குமானால் கர்த்தர் அவனை பலத்த ஜனக்கூட்டமாய் கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த பலத்த ஜனக்கூட்டமாய் கர்த்தர் மாற்றும் போது கர்த்தர் நம்மை பெருக பண்ணுகிறார் என்பதற்கான அடையாளம் என்ன தெரியுமா? நம்ம பெருக்கம் அல்ல, நமக்கு வருகிற எதிர்ப்பு தான். மறந்துடாதீங்க அதை. கர்த்தர் நம்மை பெருக பண்றாருன்ற அடையாளம் வந்து நமக்கு வருகிற எதிர்ப்பு. நான் உங்களுக்கு நான்கு காரியங்களை உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகினது அவங்களுக்கு தெரியுதோ என்னமோ, ஆனா சத்துருக்கு என்ன பண்ணுச்சு? கண்ணில் பட ஆரம்பிச்சிருச்சு. நாம வளர்றது நமக்கு தெரியுதோ இல்லையோ, சத்துருக்கு என்ன பண்ணோம்?
ஈஸியாக தெரியும். நம்ம உண்மையாக வளர்றோம் அப்படின்னா அதுக்கு நாலு அடையாளம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்ன இது நாலு காரியங்கள் நம்ம வாழ்க்கையில ஆரம்பிக்கும். இதை இஸ்ரவேல் ஜனங்கள் அனுபவித்தாங்க. ஃபோர் திங்ஸ் ஏபிசிடின்னு சொல்லுவேன். Number one, A for verse eleven, பதினோராம் வசனம் பாருங்க. வேதம் சொல்லுகிறது, அப்படி அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள். முதலாவது அஃப்ளிக்ஷன். அஃப்ளிக்ஷன் அப்படின்றது ஒடுக்கம், அவளை ஒடுக்கிறது, வேலையை கொடுத்து அவர்கள் மேல் அதிகாரிகளை வைத்து ஒடுக்குவது, வளர விடாம தடுக்கிறது, அஃப்ளிக்ட் பண்றது, அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறது, அஃப்ளிக்ஷன் நம்பர் ஒன். ரெண்டாவது, நம்ம வளர்றோம்னா அதுக்கு பெரிய பின் விளைவு என்னன்னா அஃப்ளிக்ஷன் மாத்திரம் இல்லை, பி ஃபார் பாண்டேஜ் எழுதிக்கிடுங்க. பாண்டேஜ், பாண்டேஜ். பதிமூன்றாம் வசனம், எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையாக வேலை வாங்கினார்கள். சாந்தும் செங்கலுமாகிய இவைகளை செய்யும் வேலையிலும் வயலில் செய்யும் சகல வேலையினாலும் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனை கசப்பாக்கினார்கள். அவர்களை கொண்டு செய்வித்த மற்ற எல்லா வேலைகளிலும் அவர்களை கொடுமையாய் நடத்தினார்கள். They made their lives bitter with hard bondage என்று போட்டிருக்கு. மூன்றாவது, ஒருவன் வந்து தேவனால சிறியவன் ஆயிரமாக பெருகும்போது அந்த பெருகுதலால் வருகிற பின் விளைவுல மூன்றாவது என்னன்னு கேட்டா சி ஃபார் கான்ஸ்பிரசி. கான்ஸ்பிரசி அல்லது சூழ்ச்சி என்று சொல்லலாம். சூழ்ச்சி. பதினைந்தாம் பதினாறாம் வசனத்தை பாருங்கள். அதுவும் இன்றி எகிப்து ராஜா சிப்ராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோட பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளை ஆனால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். இதை யார்கிட்ட சொன்னான்னா இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட சொல்ல, அவர்களுக்கு மருத்துவம் பார்க்கிற மருத்துவச்சிகள்கிட்ட, பிள்ளை பெறுவதற்காக இருக்க மிட்வைஃப்ஸை பார்த்து சொல்லுகிறான், நான் சொன்னதை யாருக்கும் சொல்ல வேணாம், உங்களுக்கு நான் சீக்கிரட்டாக சொல்கிறேன், அவங்க பிள்ளை பிறக்கும்போது ஆண் பிள்ளையானா அப்படியே கொன்று போடுங்க, நேச்சுரலாக இறந்து போன மாதிரி ஒரு பிரம்மையை உண்டாக்குங்க, பெண் பிள்ளைனா உயிரோடு விட்டுருங்க. நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சூழ்ச்சி செய்வது. கர்த்தர் நம்மை வளர பண்ணுகிறார்ன்றதுக்கு அடையாளம் இதுதான். நாலாவது பாருங்க, இது பண்ணியும் என்ன பண்ண மாட்டேங்கிறாங்களா, இவங்களை அடக்க முடியல, அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கு. இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போறாங்க. டி ஃபார் டிக்டேட்டிங், அரசாணை பிறப்பிப்பது அல்லது அதிகாரத்தை பயன்படுத்துவது, அதிகாரம் செலுத்துவது, சட்டங்களை பிறப்பிப்பது, டிக்டேட் பண்றது, டிக்டேட்டிங். இது என்ன, இருபத்தி ரெண்டாம் வசனம் பாருங்க. அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியிலே போட்டு விடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடே வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லாருக்கும் கட்டளையிட்டான். இதுதான் சட்டம் என்று ஜனங்கள்கிட்ட நேராக வந்து உங்க பிள்ளையை நீங்களே என்ன பண்ணுங்க, நதியில போட்டுருங்க. இவ்வளவு நடந்தும் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, இவங்க ஒடுக்குனது, அடக்குனது, இவங்க சூழ்ச்சி பண்ணது, இவங்க சட்டம் போட்டது எதுவுமே என்ன பண்ணலை சொல்லுங்க, வேலையே செய்யலைங்க. ஏன் வேலை செய்யலை அப்படின்னு கேட்டா, சிறியவனை ஆயிரமாக பெருக பண்ணினது மாம்சம் அல்ல, கர்த்தரே அதை செய்தார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை இந்த நாள் தீர்க்க தரிசனமா எடுத்துக்கொள்ளுங்க. உன் ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு மகிமையா இருக்கும், பெரிதா இருக்கும்.